பல நேரங்களில் நமக்கு புரிவதே இல்லை. வார்த்தை தானே. ஏ அவன் என்னை பார்த்தா ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லவே இல்லை. ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நமக்கு பல விஷயங்கள் புரியுது, ஆனா அதை நாம எக்ஸிக்யூட் பண்றதே இல்லை. முக்கியமாக பதினேழு, பதினெட்டு, பதின பத்தொன்பது வயது பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், யார் எதை சொன்னாலும் கேட்டுக்கோ, அது தப்பு சரி என்பதை பிறகு முடிவு செய். இது சைக்கலாஜிக்கலா ப்ரூவனான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். நான் இந்த டீச்சர்ஸ்க்கெல்லாம் சொல்றேன், நம்ம ஜெனரேஷன் எந்த மாதிரி ஜெனரேஷன் தெரியுமா? ஆறு வயசு பையன் ஜெயிச்சுட்டு வந்து என் பக்கத்துல உட்காந்தான். அவன்கிட்ட கேட்டேன், நான் என்னடா எப்படிடா ஜெயிச்சேன்னு. அவன் ஜெயிச்ச அந்த காரணத்தை சொன்னான். இன்னொரு வார்த்தை சொன்னாரு, உன் காலில் இருக்கிற நிலம் நகர்ந்துரும். நான் சொன்னா புரிஞ்சிருச்சுனா. பல நேரங்களில் நமக்கு புரிவதே இல்லை. வார்த்தை தானே. ஏய் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னா அப்படின்னா என்ன? எவ்வளோ பழகிட்டோம். பர்த்டேனா ஹாப்பி அப்படின்னா என்னப்பா? நமக்கு சொல்லும் புரியல. ஏதோ சொல்றோம், ஏ அவன் என்னை பார்த்தா ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லவே இல்லை. ரொம்ப நுட்பமாக யோசிச்சு பார்த்தா ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உனக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சா, நீ ஒரு கேக் வெட்டி ஒரு தீபத்தை ஏற்றி என்ன பண்ற? அந்த தீபத்தை ஊதுறியா? ஏன் ஊதுற? பர்த்டே கொண்டாடுறதுக்கான அர்த்தம் சொல்றேன். இன்னைக்கு அம்மா சொல்றேன், நீ கேட்டு வச்சுக்கோ. இனி வரக்கூடிய காலங்களுக்காக உனக்கு வாழ்த்து இல்லை, இவ்வளவு நாள் உயிரோட இருந்ததற்காக உன்னை வாழ்த்துகிறோம். பதினெட்டு வருஷம் வாழ்ந்துட்ட, பத்தொன்பதாவது வருஷத்தை வாழ போறேன்னா ஏத்த தானே செய்யணும். ஏன் ஊதுற? கழிந்ததற்குத்தான் வாழ்த்து. ஏன் தெரியுமா? உன்னை போல் பதினெட்டு வயது வரைக்கும் பல பேர் வாழ்வதே இல்லை, அதனால் உன்னை வாழ்த்துகிறோம். நீ அடுத்த கட்டத்திற்கு போய், அடுத்த கட்டத்திற்கு போய், அடுத்த கட்டத்திற்கு போய் இத்தனை ஆண்டுகள் நீ வெற்றிகரமாக வாழ்ந்திருக்கிறாய் என்பதற்காகத்தான் அந்த தீபம். This history. கடந்த காலத்தை வாழ்த்துவது. நமக்கு பல விஷயங்கள் புரியுது, ஆனா அதை நாம எக்ஸிக்யூட் பண்றதே இல்லை. பாருங்க, மிக முக்கியமான இன்னொரு ஒரு சொல்லை சொல்லிவிட்டு நான் இடம் சார்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில நான் கற்றுக்கொள்வதுதான் அதிகம். ஏனென்றால் கற்றது கைமண் அளவுதான், கல்லாதது உலக அளவு இருக்கு. எதை லேர்ன் பண்ணாலும் நம்முடைய வாழ்க்கையில் எனக்கு சரி பிறருக்கும் சரி அது பயன்படுகிறதா என்று நான் பார்ப்பேன். இந்த உலகத்தில் நான் உங்களிடத்தில் முக்கியமாக பதினேழு, பதினெட்டு, பதின பத்தொன்பது வயது பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், ஜெனரேஷன் is changing. முக்கியமாக டீச்சர்ஸ் தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம இருக்கிற மாதிரி ஜெனரேஷன் இல்லை. நம் அறிவு அவர்களுக்கு போதவில்லை. We have to update ourselves. எந்த அளவுக்கு நம்ம அப்டேட்டடாக இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு பழமையான விஷயங்களுக்கு புது வடிவம் கொடுக்கிறோமோ, அந்த அளவிற்கு அவர்களுக்கு அந்த வேல்யூஸ் போய் சேரும். நான் சொன்ன காலையில் செந்தில் சார் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, to have some cultural values is for to develop your prosperity, not to leads you to the poverty. Cultural விஷயங்கள் வந்து நம்மளை ப்ராஸ்பரிட்டி கிட்ட கொண்டு போகும், செல்வ செழிப்பாக்கும். ஏன்னா நம்முடைய கல்ச்சர் அந்த மாதிரியான கல்ச்சர். அந்த கல்ச்சரை நம்ம எப்படி புரிஞ்சிக்கிறது, எப்படி அதை கொண்டு செல்லுவது பாரு. கவனம், யார் எதை சொன்னாலும் கேட்டுக்கோ. அது தப்பு சரி என்பதை பிறகு முடிவு செய். முதலில் கேட்டுக்கொள், கேட்க பழகு. ரொம்ப இதை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, கேட்கிற வாசிக்கிற பழக்கம் போயிடும், மைண்டு நிலைக்காது. இது சைக்கலாஜிக்கலாக ப்ரூவனான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். வேகமான காட்சிகளை பார்த்து பழகுகின்றவர்களால் நிதானமாக வாசிக்க முடியாது. நிதானமாக வாசிக்க முடியாதவர்களால் நிதானமாக அடுத்தவர்களை புரிந்து கொள்ள முடியாது. அடுத்தவர்களை நிதானமாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் you put yourself to take you for granted. அவர்கள் உன்னை பயன்படுத்துவார்கள். மிக சிறப்பாக நான் சொல்றதை கேட்டுக்கோ. நான் இங்கே விருத்தாச்சலத்துக்கு போயிருந்தேன். அங்கே வந்து உரி அடிக்கிற ஒரு ப்ரோக்ராம். நாங்கெல்லாம் ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்துருக்கோம். உரி அடிச்சுட்டு நூறு பேர் விளையாண்டாங்க அந்த ப்ரோக்ராமில். ஆறுலேருந்து பதினெட்டு வயது. அந்த ப்ரோக்ராமில் ஆறு வயசு பையன் ஜெயிச்சான். அவன் பேர் ராஜராஜன். ஜெயிச்சுட்டு உரி அடிச்சுட்டான். அவன் அடிச்சுட்டு முன்னால் வந்து என் சீட் நான் உட்காந்துருக்கேன், என் சீட் பக்கத்தில் உட்காந்தான். அந்த பையனுக்கு தெரிஞ்சிருக்கு ஜெயிச்சா எங்கே உட்காரணும்னு. வந்து உட்காந்து ஆறே வயசு அப்படி இருக்கான் ஷார்ப்பா. நான் அந்த டீச்சர்ஸ்க்கெல்லாம் சொல்கிறேன், நம்ம ஜெனரேஷன் எந்த மாதிரி ஜெனரேஷன் தெரியுமா? முதல்ல இருந்தது ஒரு ஜெனரேஷன், அதுக்கு கிரேட்டர் ஜெனரேஷன் பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் பிறந்துச்சு அது, இருபத்தேழு வரைக்கும் இருந்துச்சு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து இருபத்தேழு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருந்த அவங்களுக்கு கிரேட்டர் அப்படின்னு பேர் ஹிஸ்ட்ரியில். இருபத்தேழு அப்புறமா பிறந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்தவங்களுக்கு சைலன்ஸ் ஜெனரேஷன், சைலன்ஸ்னு பேரு. அதுக்கப்புறமா பிறந்தவங்க அவங்க பேபி பூமர்ஸ். அதற்கு பிறகு பிறந்தவங்க எயிட்டி எயிட்டியில் பிறந்தவங்க அவங்கெல்லாம் யாருன்னா ஜெனரேஷன் எக்ஸ், நாங்களாம் அதில் வருவோம். ஜெனரேஷன் எக்ஸ், ஜெனரேஷன் எக்ஸ்க்கு அப்புறமா மில்லேனியன்ஸ், மில்லேனியன்ஸ்க்கு பிறகு ஜெனரேஷன் ஜி. சரியா? ஜெனரேஷன் ஜி இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் பிறந்தவங்க எல்லாரும் ஜெனரேஷன் ஜி. இப்போ நீங்க எல்லாருமே இருக்கிறீங்க ஜெட், ஜெனரேஷன் ஜெட். எங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? நாங்க பெரியவங்க மேல ஒரு பயமும் ஒரு கற்றலுக்கான ஒரு வாய்ப்பும் வைத்திருந்தோம். நாங்க வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்கு நிற்போம், அவங்கெல்லாம் எங்களை சேர்த்துக்கவே மாட்டாங்க. அப்படிதானே சார்? சேர்த்துக்க மாட்டாங்க. ஆனா இப்போ என்னன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் இயர் ஃபைனல் இயரை சேர்த்துக்க மாட்டேங்க. கேப். நீங்க ஜெனரேஷன் ஜெயெல்லாம் ரொம்ப பெருமைப்படாதீங்க, உங்களை தூக்கி சாப்பிட்றதுக்கு இன்னொரு ஜெனரேஷன் வந்துருச்சு, ஜெனரேஷன் ஆல்ஃபா. டூ தௌசண்ட் டுவெல்ல பிறந்ததெல்லாம். அது கூட இப்போ ரொம்ப பெருமைப்பட்டுக்க முடியாது. ரெண்டு மாசத்துக்கு ஒன்று பிறந்துருச்சு இதுக்கு முன்னால, generation beta. So generation is changing. உனக்கான சவால்கள் உனக்கு வரும். பாருங்க, ஆறு வயசு பையன் ஜெயிச்சுட்டு வந்து என் பக்கத்தில் உட்காந்தான். அவன்கிட்ட கேட்டேன், நான் என்னடா எப்படிடா ஜெயிச்சேன்னு. அவன் ஜெயிச்ச அந்த காரணத்தை சொன்னான். அதை சொல்லிட்டு நான் இடம் சாருகிறேன். அவன் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? அம்மா நீ எப்படி ஜெயிச்ச சொல்லுன்னு. நானா? ஆமா ஜெயிச்சேன். எப்படி ஜெயிச்ச? நூறு பேர் இருக்கான், ஆயிரம் பேர் சுத்தி இருக்கிறான், எப்படி ஜெயிச்ச? இந்த அந்த ரோஸ் கலர் ஷர்ட் போட்டிருக்கிற அங்கிள் இருக்கார்ல, அவர் தானே ரெஃப்ரி. ஆமா. அவர் கையில் ஒரு விசில் வச்சிருக்காரு பாருங்க. ஆமா வச்சிருக்காரு. அவரை பார்த்துக்கோங்க, நான் எப்படி ஜெயிச்சேன்னு சொல்றேன். சொல்லு, உன் பேரை நான் சொல்லு முதல்லன்னு. ராஜா ராஜா, நான் ஃபுல் பேரை சொல்லுடான்னு. ராஜா ராஜ சோழன்னா. டேய் உன் பையனுக்கு என்னடா பேர் வைப்பேன்? நான் அது என் தாத்தாவுக்கு நான் வச்சுட்டேன்ட்டான். அவங்க தாத்தா பேர் ராஜேந்திர சோழனா. அவன் சொல்றான், விருத்தாச்சலத்தையும் பக்கத்தில் உட்காந்து ஆறு வயசு பையன் பேச்சு என் கூட சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றேன் பார். ஜெனரேஷன் எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு பார். நீ எந்த அளவுக்கு ஷார்ப்பா இருக்கணுங்கிறதுனால சொல்றேன். வந்து உட்காந்துட்டு சொல்றான், சுத்தி ஆட்கள் இருந்தாங்களா? லைஃப் அப்படிதான். சுத்தி ஆட்கள் இருந்தாங்களா? ஆமா. உரி மேல போய் கீழே வந்து, கீழே இருந்து மேலே போய் மேலே வந்து அப்படியே ஆடிக்கிட்டே இருந்துச்சா? ஆமா. என் கையில ஒரு குச்சி கொடுத்தாங்களா? ஆமா. ஆனா ஒரு வேலை செஞ்சாங்க, அது எனக்கு பிடிக்கல. என்ன? கண்ணை கட்டி விட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இங்க இருந்து நீ எல்லாம் படிச்சுட்டு போ, முறியடிக்கிறது தான்.
உன் கையில குச்சி கொடுத்துருவாங்க, முன்னால டார்கெட் இருக்கும், கண்ணை கட்டி விட்டுருவாங்க. கண்ணை கட்டி விட்டாலும் பெரிய விஷயம் இல்லை, சுத்தி விட்டுருவாங்க, சுத்தி விட்டுருவாங்க. அவன் சுத்தி விட்டாங்க. அவனை சுத்தி விட்ட உடனே எல்லாருமே லெஃப்ட்ல போ, ரைட்ல போ, லெஃப்ட்ல போ, ரைட்ல போ கத்தும் போது அந்த ரெஃபரி காதுல வந்து விசில் ஊதிக்கிட்டே இருந்தார், அதை எதுவும் கேட்டுறக்கூடாதுன்னு. எப்படிப்பா ஜெயிச்சேன்னு, யாராலையும் ஜெயிக்க முடியல, நீ எப்படிப்பா ஜெயிச்ச? இது நான் என்ன பண்ணேன்னா, இவர் வேற ஊ ஊன்னு ஊதிக்கிட்டே இருக்கிறாரா, அவர் காதை மூடிக்கிட்டேன். அப்புறமா அதை திறந்து விட்டேன், மறுபடியும் மூடிக்கிட்டேன், மறுபடியும் அவன் சொல்கிறான் மூடி திறந்து விட்டேன். அப்புறம் எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தாங்களா, எங்கிருந்தோ ஒரு குரல் கேட்டுச்சு, ராஜா. அது எங்கள் அம்மா குரல். அந்த அம்மா குரலை மட்டும் கேட்டேன், எல்லாத்தையும் சைலண்ட் பண்ணிட்டேன். ராஜா முன்னால போ, ஒரு அடிதான், லெஃப்ட்ல கொஞ்சம், ரைட்ல கொஞ்சம், கை தூக்கு, அடிச்சிடாத, வெயிட் பண்ண, மேலே கீழே போயிட்டு இருக்குது, அட்ராம அவனே, நான் அடிச்சா உடஞ்சிருச்சு. இப்படிதான் ஜெயிச்சிருக்கான். அப்போ அவன் எனக்கு என்ன சொல்றான் தெரியுமா? Concentrate on the leader, concentrate on your goal. அந்த கோல் என்ன இருக்குதோ அதை நோக்கி நீ நகர்ந்து போ. உனக்கு என்ற ஒரு இலக்கை நீ நிர்ணயித்துக்கொள்.